ஸ்ரீ மகாபிரியவா சரணம் தெய்வத்தின் குரல் முதல் பாகம் தலைப்பு மூர்த்திகள் அவதார புருஷர்கள் அத்தியாயம் நூத்தி அறுபத்தி எட்டு பவானி துவம் அம்பாளிடம் நாம் இன்னின்ன வேண்டுமென்று சொல்லி பிரார்த்திக்க வேண்டிய அவசியமே இல்லை உனக்கு நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா ஆனாலும் மலையத்வஜ பாண்டியனின் புத்திரியான ஹே மீனாக்ஷி மனசில் உள்ள குறையை வாய்விட்டு சொல்லாவிட்டால் அது உள்ளுக்குள்ளே உறுத்தி கொண்டே இருக்கிறது அதனால்தான் இப்படி பிரார்த்தனை பண்ணுகிறேன் உனக்கு தெரியாததை தெரியப்படுத்துவதற்காக அல்ல எனக்கு உள்ளே கருணை கிழங்கு மாதிரி அரிப்பதை கொஞ்சம் சமணப்படுத்தி கொள்ளவே பிரார்த்தனை பண்ணுகிறேன் என்று நீலகண்ட தீட்சிதர் ஆனந்த ஸ்தவம் என்கிற ஸ்தோத்திரத்தில் சொல்கிறார் நாம் கேட்காவிட்டாலும் அம்பாளை உபாசித்து விட்டால் அவளே அநேக அனுகிரகங்களை பண்ணுகிறாள் முதலாவதாக நல்ல புத்தி உண்டாகிறது மனசில் நல்ல எண்ணங்களே உண்டாகின்றன நல்லதை செய்வதற்கான வழி புத்தியிலே பளிர் என்று பிரகாசிக்கிறது லோகக்ஷேமத்தை செய்வதற்கான திரவிய பலமும் தானே கிடைக்கிறது எல்லாரிடத்திலும் சமமான அன்பு உண்டாகிறது மனசில் இந்த அன்பு ஊறாமலே வாய்பேச்சில் சகோதர சகோதரிகளே என்று பிரசங்கம் பண்ணி சமத்துவத்தை பற்றி நிறைய பேசுகிறோம் அம்பாளிடம் பக்தி பண்ணாத வரையில் இது அனுபவத்தில் வராத வாய்ச்சவடால்தான் புரளிதான் சாக்ஷா ஜெகன்மாதாவை தெரிந்து கொண்டாலே உண்மையாக அவள் ஒருத்திதான் இத்தனை பேருக்கும் அம்மா லோகத்தில் உள்ள பசு பட்சி உட்பட நாம் இத்தனை பேரும் அவள் குழந்தைகள்தான் அதனால் நாம் எல்லோரும் வாஸ்தவமாகவே சகோதர சகோதரிகள் என்ற உண்மையான அன்பு உணர்ச்சி உண்டாகிறது அவளை தெரிந்து கொண்டால் அதன் பின் நமக்குள் வெறுப்பு துவேஷம் வரவே வராது தப்பு கண்டுபிடிக்க வராது தப்பு போது கூட அதை பரிவோடு திருத்துகிற மனப்பான்மை வருமே தவிர தப்பை பிரகடனம் பண்ணி சண்டையில் இயங்க தோன்றாது அம்பாளை உபாசிப்பதால் லோகம் முழுக்க ஒரு குடும்பம் என்ற அன்பு உணர்ச்சி உண்டாகிறது சத்ரு சிநேகிதன் என்கிற வித்தியாசமே காமாட்சியின் கடாட்சம் பெற்றவர்களுக்கு இராது என்கிறார் மூகர் எல்லாம் சமமாகத் தெரிகிற ஞான நிலையின் உச்சிக்கே அம்பாளின் அனுகிரகம் நம்மை கொண்டு சேர்க்கிறது அவள் அம்மா அவளுடைய குழந்தைகளே நாம் எல்லோரும் என்பதற்கு மேலே ஒரு படி போய் அம்மா குழந்தை என்கிற வித்தியாசம் கூட போய் எல்லாமே அவள்தான் என்று தெரிகிறது ஒரு சக்திதான் இத்தனையும் ஆகியிருக்கிறது ரூபங்களில்தான் பேதம் உள்ளே இருக்கிறது ஒன்றுதான் என்கிற பரம அத்வைத ஞானம் சித்திக்கிறது இதைத்தான் மூக்கர் சொல்கிறார் சிவ சிவ பஷ்யந்து சமம் என்கிற ஸ்லோகத்தில் காமாட்சியின் கருணாகடாக்ஷ வீக்ஷண்யம் பெற்றவனுக்கு காடும் வீடும் சமமாகத் தெரிகின்றன சத்ருவும் மித்திரரும் சமமாகத் தெரிகின்றனர் என்கிறார் அம்பாளை தாயாராகவும் நம்மை குழந்தையாகவும் வைத்து கொண்டு உபாசிக்க ஆரம்பித்தாலும் அவளே காலக்கிரமத்தில் இந்த இரண்டும் கூட ஒன்றேதான் என்கிற பரம ஞானத்தை அனுகிரகம் செய்கிறாள் இதை ஆச்சாரியால் ஒரு ஸ்லேஷை அதாவது ஸ்லேடை மூலம் சௌந்தரிய லஹரியில் சொல்கிறார் பவானி உன்னுடைய அடிமை நான் என்று பக்தன் துதிக்க ஆரம்பிக்கிறானாம் பவானி துவம் பவானி உன்னுடைய துவம் என்றால் உன் என்று இவன் சொல்லுகிற போதே அம்பாள் இவனுக்கு பவானி துவம் என்கிற நிலையை அனுகிரகித்து விடுகிறாள் என்று ஸ்லேடை பண்ணுகிறார் முதலில் இவன் பிரார்த்திக்கிறபோது பவானி என்றால் அம்பாள் பரமசிவனுக்கு முக்கியமான எட்டு பெயர்களில் ஒன்று பவன் என்பது பவனின் பத்தினி பவானி மறுபடி பவானித்வம் என்ற இந்த இரண்டு வார்த்தைகளை இவன் சொன்ன மாத்திரத்தில் அம்பாள் பவானித்வம் நிலையை அனுகிரகம் செய்வாள் என்னும்போது பவானி என்றால் ஆகிவிடுகிறேன் என்று அர்த்தம் தீர்க்க சுமங்கலி பவ என்கிறோமே இங்கே பவ என்றால் ஆவாய் என்று அர்த்தம் பவானி என்றால் ஆகிறேன் பவானித்வம் என்றால் நீயாகவே நான் ஆகிவிடுகிறேன் எல்லாம் பிரம்மம் என்கிற அத்வைத ஞானம் உண்டாகி இப்படி சொல்கிறான் பக்தன் தாசனாக இருக்க பிரார்த்தித்தவனை தானாகவே கொண்டு விடுகிறாள் அம்பிகை பவானி உன் தாசனாக என்னை துளி கடாட்சியம்மா என்று பிரார்த்திக்க ஆரம்பித்த பக்தன் மூன்றாவது வார்த்தை சொல்வதற்கு கூட அவகாசம் தராமல் பவானி உன் பவானி துவம் என்று அவன் சொல்லும் போதே அம்பாள் இடைமறித்து ஆமாவப்பா பவானித்துவம்தான் அதாவது நானும் நீயும் ஒன்றேதானப்பா என்கிற பரம ஞானத்தை வழங்கி விடுகிறாள் பவானித்வம் என்றால் பவானியின் தன்மை என்றும் அர்த்தம் பக்தனே பவானித்வம் பெற்று பராசக்தியோடு தன்மயமாகி விடுகிறான் ஓம் ஸ்ரீ மகாபிரியவா சரணம் ஜெய சங்கர ஹர ஹர சங்கர